அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி குயிக்கான சூப்பரான பிரியாணி டேஸ்டில் பாஸ்தா செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். வாட்ரு வந்து இதில் வந்து வாட்ரு சேர்த்து இப்போ வந்து கொதி வந்ததும் பாஸ்தாவை சேர்த்துக்கின்னு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கின்னு இது நல்லா வெந்ததும் குழைய விடாமல் நல்லா வெந்ததும் நம்ம வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கின்னு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே கடாயில் வந்து நான் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் வந்து குக்கிங் ஆயிலாக இருந்தாலும் விட்டுக்கலாம். இப்போ நோம்பு நேரமாக இருக்கிறதுனால குளிர்ச்சி தரக்கூடியது நல்லெண்ணெய்ன்னு சொல்லிட்டு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து பூண்டு வந்து ஒரு ஆறு பல் பொடிசாக அரிஞ்சிருக்கேன். இதுக்கு வந்து பெரிய தக்காளி ஒன்று, மீடியமான வெங்காயம் கொர கொரப்பாக அரைச்சிக்கின்னு, நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வந்து வதக்கி விட்டுக்கின்னு அடுத்தது வந்து நம்ம வந்து ஒரு கொடை மிளகாய், ஒரு கேரட்டு, அப்புறம் வந்து மல்லி காம்பு பகுதியெல்லாம் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு சின்ன வெங்காயம் பொடிசாக அரிஞ்சிருக்கேன். தக்காளி அரைக்கும் போதே அதில் ஒரு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு மூணு பீஸ் எடுத்து அதையும் இதில் போட்டிருக்கேன். கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கவே. அப்புறம் பச்சை மிளகா ரெண்டு கட் பண்ணியிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ வந்து மசாலா வந்து மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், பிரியாணி மசாலா ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இது வந்து இந்த மசாலாவோட வாடையும் இந்த வெங்காயம் பச்சை மிளகாயோட பச்சை சுமலும் வந்து நல்லா வந்து வாடை அந்த பச்சை சுமல் இல்லாமல் இந்த ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கின்னு அப்புறம் வந்து ட்ரை ஆனவுடனே ஒரு கா டம்ளர் அளவுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துட்டு இந்த கேரட் வந்து கொஞ்சம் வேகிறதுக்காக ஒரு கா டம்ளர் அளவுக்கு சேர்த்தா போதும். இதுக்கு நிறையா வெஜிடபிள் போட்டு நீங்கள் சேர்த்து செய்யறதுனாலும் பாஸ்தா செய்யலாம். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் நம்ம வந்து பாஸ்தா வந்து செய்முறையை வந்து செய்யலாம். சிக்கன் போட்டும் செய்யலாம், அதுவும் வந்து சுவையாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கா டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து ட்ரை ஆனவுடனே தான் நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும், அதுக்கு மேலே நம்ம சேர்க்க வேண்டாம். இப்போ மல்லித்தழையை போட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து நம்ம பாஸ்தாவை வந்து இதோட சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக வந்து லெமன் ஜூஸு வந்து இதில் வந்து நம்ம போட்டுக்கின்னு போட்டுட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்தது தான் பாஸ்தாவை சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அனைவரும் எனக்கு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்கரேஜாக இருக்கும். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இப்போ பாஸ்தாவை மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அந்த மசாலாலாம் வந்து அந்த பாஸ்தாவில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணு. இது சீஸ் சேர்த்தாக்கா சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து அடு மூடி போட்டு மூடின்னு சிம்மில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்து நமக்கு குயிக்காக ரெடி ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடணும். ஒரு ஐந்து நிமிஷம்லாம் விடாதீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ரெண்டு நிமிஷத்துலேயே சூப்பராக ரெடி ஆகிடும். அருமையான பாஸ்தா. இன்றைக்கி வந்து இஃப்தார் ஸ்பெஷல் வந்து ஒவ்வொன்றா செய்கிறேன். ஜாஸ்தியாக செய்கிறதில்ல, ஒரு நாளைக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பாஸ்தா செய்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்தா செய்து இன்றைக்கி செய்து இஃப்தார் வந்து நோன்புக்கு வந்து இது ரெடி பண்ணுறேன். இப்போ மூடி போட்டு மூட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. சூப்பரான குயிக்கான பிரியாணி டேஸ்டில் சூப்பரான அனைவருக்கும் பிடித்தமான பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. அனைவரும் சாப்பிடுவாங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.